ஓம் அபிராமி அன்னையே போற்றி. நம்ம அபிராமி பட்டர் பாடி அருளியது தான் அபிராமி அந்தாதி. இதுல கணபதி காப்போட சேர்ந்து 102 பாடல்கள் இருக்கு. ஒரு ஒரு பாடலும் நமக்கு ஒரு ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அது எதுக்காக அந்த பாடல் என்ன பலன் தரும், அந்த பாடலோட பொருளையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல விநாயகர் காப்பு, கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனிக் கணபதியே நிற்கக் கட்டுரையே. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இதனோட பொருள் என்னன்னா, கொன்றை மாலையும் சண்பக மாலையும் அணிந்து நிற்கும் தில்லையம்பதி நாயகனுக்கும் அவன்ல ஒரு பாதியா நிற்கக்கூடிய உமைக்கும் மைந்தனே, மேகம் போன்ற கருநிறமுடைய மேனிய உடைய பேரழகு விநாயகரே, ஏழுலகையும் பெற்ற சீர் பொருந்திய அபிராமி தாயின் அருளையும் அழகையும் எடுத்துக்கோரும் இவ்வந்தாதி எப்போதுமே என்னோட சிந்தையுள்ள உறைந்து, என் சிந்தையினுள் உறைந்து இருக்க அருள் புரிவாயாக. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.